என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் அவரோட வீட்டுக்கு இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க மைக்ரோ சிமெண்ட் ஃப்ளோரிங் போடணும்னு சொல்லியிருந்தாரு. இது மைக்ரோ சிமெண்ட் ஃப்ளோரிங்கா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மைக்ரோ சிமெண்ட் ஃப்ளோரிங்னா இது ஒரு தின் டெக்கரேட்டிவ் கோட்டிங்க. இது 2 எம்எம்லேருந்து 3 எம்எம் திக்னஸில் இருக்கும். உங்களோட காங்க்ரீட், டைல்ஸ், வுட் இந்த மாதிரி எந்த ஒரு சர்ஃபேஸ் மேலேயும் அப்ளை பண்ண முடியும். அதுதான் இதோட பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இதோட லுக் அண்ட் ஃபினிஷ்னு எடுத்துக்கிட்டா சூப்பர் ஸ்மூத்தாக இருக்கும். Matte, satin or glossy look இது எல்லாமே இதில் பாசிபிள் தாங்க. ப்ரீமியமான ஒரு சீம்லெஸ் யூரோப்பியன் ஸ்டைல் ஃப்ளோரிங் ஃபீலை கொடுக்கும். ஸ்ட்ரென்த் அண்ட் டியூரபிலிட்டின்னு எடுத்துக்கிட்டா சைஸில் இது தின்னாக இருந்தாலும் ஸ்ட்ரென்த் ரொம்பவே ஹையாக இருக்கும். Scratch resistant, water resistant and daily wear and டியரை handle பண்ணுற மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட காஸ்ட்னு எடுத்துக்கிட்டா 180 ரூபாயிலிருந்து 350 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இதோட பிராண்ட் அண்ட் ஃபினிஷ் பொறுத்து இதோட ப்ரைஸ் வேரி ஆகும். இதை எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு தானே கேட்குறீங்க? இண்டோர் அண்ட் அவுட்டோரில் யூஸ் பண்ண முடியும். முக்கியமாக kitchen, bathroom, living area, walls and உங்களோட கிச்சன் கவுண்டர் டாப் உள்ள கூட யூஸ் பண்ணலாம். மைக்ரோ சிமெண்ட் ஃப்ளோரிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான மெட்டீரியல்ஸ் அண்ட் இதோட லேயர் பை லேயர் ப்ராசஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் பார்ட் 1 டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.